பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் வாங்க பார்க்கலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான். அவர் இப்பொழுது மீனத்தில் இருக்கிறார். மகரத்துக்கு 2ஆம் இடத்தில் இப்போ ராகு கேது பெயர்ச்சி சித்திரை 13ஆம் தேதி நடந்தது, நடக்க இருக்கிறது. அப்போ 26/4/2025 ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் சனி பயிற்சி ஆகிறார்கள். குரு பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11/5/2025 குரு பயிற்சி மிதுனத்துக்கு. அப்போ இந்த ஆண்டு கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம தமிழ் புத்தாண்டு பலனை சொல்ல போகிறோம். இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த விசுவாவச ஆண்டு எப்படி இருக்க போகுது? நல்லா இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். இதில் முதல்ல நம்ம சனி பகவானை எடுத்துக்கலாம். ராசிநாதன் இல்லையா? என்னதான் இருந்தாலும் 12 கட்டத்தில் முக்கியமானவர் லாங்கிற ஒரு லக்னாதிபதி இல்லையா, ராசி அதிபதி இல்லையா? அவருடைய நிலை எப்படி இருக்கிறது? அற்புதங்க. 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் போய் அமர்வது என்பது ஒரு யோகமான பலனை தரக்கூடிய காலம், அற்புதமான பலன். இது நாள் வரைக்கும் ஏழரை சனி இருந்தது, பிரச்சனை இருந்தது. இப்போ வாழ்க்கையை இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகிறாரு, செய்வார். அதே நேரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ, அஃப்கோர்ஸ் லக்னாதிபதி 2 கூடையவன் இவர் இருந்தாலும் இப்போதைக்கு இவர் 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருந்து இருக்கிறதால கெடுபலன்கள் துளி கூட இல்லாமல் சுப பலனையே வாரி வழங்கும் நிலையில் இந்த சனி பகவான் இருப்பதால் எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீர்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூணாம் இடம் உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இந்த ஸ்தானத்தை வந்து குரு பகவான், அதாவது சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா அது குரு வீடு தானே. ஸோ வாழ்க்கையில் வந்து வாழ்வாங்க வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தொழில், உத்தியோகம் இது நாள் வரைக்கும் ஒரு மெத்தனத்தன்மை இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா தொழில் சிறந்து விளங்க போகிறது. உத்தியோகம் நல்ல ஒரு பிடிமானமாக நல்லா வேலை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இதுதான் மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தினுடைய, அது பேரே உபஜயம்னு பாருங்கள், ஜெயம். அப்போ அந்த மூணாம் இடத்துக்கு சனி போய் உட்கார்ந்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லணும். சரி, ஸ்தான பலத்தை பார்த்தோம். பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணாம் பார்வையாக உங்களுக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்ப்பது சரியா அப்படின்னா சரி இல்லை தான். இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் படிக்கிற இடத்துல இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ இல்லை மற்ற பிள்ளைங்கள் மூலமாகவோ இடர்பாடுகள் வரும். அவங்க படிப்பு வந்து கவனச்சிதைவு ஏற்படும். படிக்க மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்பது துளி கூட இருக்காது. அதுதான் முக்கியம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இதெல்லாம் பண்ணுறவங்கள கொஞ்சம் இந்த ஓராண்டு பண்ண வேண்டாம். பிரச்சனைகள் தரக்கூடிய காலம். உங்களுக்கு கை காசு போயிடும் பண்ணிங்கனாக்கா. மற்றபடி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வம் உங்களை காக்கும். அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் சனி பார்வை அப்படின்னும் போது தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், எதிர்ப்புகள். அவர் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் பேசுகிறது அவருக்கு பிடிக்காது, அப்படி ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லை, அது பாக்கியஸ்தானத்தை போய் சனி பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் பாக்கிய குறைவு ஏற்படும். எவ்வளோ மல்லு கட்டுறேன்பா, எவ்வளோ சிரமத்துக்காக இருந்து எல்லாத்தையும் பண்ணுறேன்ப்பா, ஆனாலும் எனக்கு வந்து சரியாக ஜெயிக்க முடியல, சாதிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டம். தந்தைக்கு தொழிலில் பின்னடைவு ஏற்படலாம். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். இது சனி பகவானுடைய இந்த ஓராண்டு பலன். நம்ம அவர் 2.5 வருஷம் இருக்க போகிறார். இந்த ஓராண்டு பலனை நாம் எடுத்து சொன்னோம். அடுத்தது குரு பகவான் எடுத்துக்கலாம்.
குரு பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து அற்புதமாக இருந்தார். இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்போது எதிர்ப்புகள் கிளம்பும். இருந்தாலும் எதிர்ப்புகள் இருந்த போதிலும் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எதிரிகளை வென்று விடுவீர்கள். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறையும். கடனே குறைஞ்சிச்சு இல்லைன்னு சொன்னால் புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி வீட்டில் உங்களுக்கும் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்பு முடியாமல் இருந்தவங்க இப்போ எழுந்து நடமாட துவங்குவார்கள். இது ஆறில் இருக்கக்கூடிய ஸ்தான பலம். ஆனால் ஸ்தான பலம் இல்லை. குருவுக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் கோச்சார ரீதியாக வரும்பொழுது அற்புதமான பலனை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ 6ஆம் இடம் ஸ்தான பலம் இல்லை. இருந்த போதிலும் பார்வை பலம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. தெரியாமலா சொல்லியிருக்காங்க பெரியவங்க, எவ்வளோ அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுடைய சொன்ன பலன் தப்பு இருக்காது. ஏன்னா 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. ஏற்கனவே சனி பகவான் உபஜயஸ்தானத்துக்கு போயிட்டார். நான் நல்லது செய்ய போகிறேன்னு அவருடைய இருக்கக்கூடிய சூழல். அப்போது இவர் குரு 10ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், இது நாள் வரைக்கும் தொழில் நலிவடைந்து இருக்கலாம், தொழில் சரியாக போகாமல் இருந்திருக்கலாம், கடையை இழுத்து பூட்டிட்டு வந்துடலாமா அப்படின்னு கூட யோசனையில் இருந்திருப்பீங்க, தொழிலை முடிக்கலாமான்னு யோசனையில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ குரு பார்வையில் இருப்பதால் தொழிலில் ஒரு பிக்கப், ஒரு நல்ல ஒரு சூடு பிடிச்சி நல்ல வியாபாரம் நடந்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு விளங்கும். தொழில் கொடிகட்டி பறப்பீங்க. சும்மா கேஷுவலாக பண்ணால் கூட அது பெரிய சாதனையாக இருக்கும். ஆனால் இவ்வளோ நாளாக உழுந்து உழுந்து வேலை பார்த்தேன், எனக்கு அப்படியெல்லாம் காசு பணம் கிடைக்கல, கால் காசு கிடைக்கல. இன்றைக்கி சும்மா கேஷுவலாக வேண்டாம் வெறுப்பாக தான் எனக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் பார்த்தா உங்களுக்கு நல்ல வருமானம், ரெட்டிப்பு வருமானம் வருதுன்னு சொல்லக்கூடிய அளவு இருந்து, அப்புறம் வருமானம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் இன்வால்மெண்ட் இருக்குமில்ல, சந்தோஷம் இருக்குமில்ல, அக்கறை காட்டுவீங்கல்ல. அப்போது 10ஆம் இடத்தை நீங்கள் யாருக்கு எங்கே அரசு வங்கிகளின் மூலமாக, தனியார் துறையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்யலாம்.
ஏன்னா இந்த ஓராண்டு குரு 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் தொழில் சிறந்து விளங்கும். அப்போ தொழில் நல்லா போக போகுதுன்னு சொன்னால் அப்போது சும்மா எதுக்கு வேலை பார்க்கணும், நல்லா இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி நல்லா இன்னும் நிறைய லாபத்தை ஈட்டலாம்ல. வேலைன்னு ஆகிப்போச்சு, செய்யணும்னு ஆகிப்போச்சு, அப்போ ஒழுங்காக செய்யலாமே. அப்போது உங்களுக்கு இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், சிறப்பாக நல்ல லாபத்தை ஈட்டி தரும். சரி, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னப்பா பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பீங்க, ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தருணம், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். ஏதாவது லோன் ஃபெசிலிட்டிஸ் அது இது போட்டிருப்பீங்க, இப்போ அதுக்கெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். பட்டம் பதவிகள் உயரும் அப்படின்னா உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. படித்த முடித்த இளைஞர்கள் இருப்பாங்க, நான் வேலைக்கு போகிறதா தொழில் பண்ணுறதா அப்படின்னு. இது நாள் வரைக்கும் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட சும்மா உட்காந்துருப்பாங்க, வெட்டியாக உட்காந்துருக்கலாம். ஆனால் இப்போ இனி அவங்க யாரும் இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்கள் வெட்டியாக யாரும் எந்த புள்ளியும் இருக்க மாட்டாங்க. பிஸி ஷெட்யூல், ஒன்று கடைக்கண்ணி வச்சு பழப்பீங்க, இல்லைன்னா வேலைக்கு போய் சம்பாதிப்பீங்க. ஏன்னா 10ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் நீங்கள் பரபரப்பாக இருப்பீங்க, நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடம் பண வருவாய் வந்து தானே ஆகணும். இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே வேணும். இப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் யாரும் கேர் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன் உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இப்போ இனி உங்கள் சொல்லு தேவ வாக்காக எடுத்துக்கிட்டு அதை அடாப்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் சொல்லுக்கு வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், இல்லை வீடு, உறவினர்கள் வட்டாரம், நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக மிக உன்னதமாக படிப்பார்கள், நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, பணம் வந்ததுன்னா எல்லாம் வந்துடுங்க, சந்தோஷம் தானாக வந்துடுங்க குடும்பத்தில். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு நிலை, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு சாதகமாக பணியாற்ற இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களுக்கு வங்கி கணக்கு உயரப்போகிறது. வங்கி கணக்கு உயரப்போகிறது அப்படின்னா நீங்கள் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்குது அப்படின்னா நீங்கள் பண வரவு இருக்குன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ஒன்று செலவு செய்வீங்க இல்லையா? பிள்ளைகளை கல்வி உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, இல்லை வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, அல்லது வண்டி பழைய வண்டி டூ வீலரை மாற்றி இப்போ புதுசாக வாங்கிறதுக்கோ இல்லை ஃபோர் வீலர் வாங்கிறதுக்கோ ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டை பார்க்க, அதான் சுப செலவுன்னு சொல்லிட்டோமே. அசுப செலவுக்கு வேலை இருக்காது, பெரும்பாலும் சுப செலவாக தான் இருக்கும். அதை உங்களை பொறுத்தவரை 5ஆம் இடத்தை பார்க்குறதால பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு உடம்பு முடியாமல் போய் ஒரு கொஞ்சம் அசுப செலவு வரலாம். ஆனால் மற்றபடி உங்களுக்கு சுப செலவு தான் அதிகமாக இருக்கிறது. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வேலை வேலைக்கு உண்பீங்க, உறங்குவீங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. நோ டென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வெளிநாடு, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இப்போ குரு பார்வையை பார்த்தோம், ஸ்தான பலத்தை பார்த்தோம். இப்போ ராகு கேது பெயர்ச்சி. ராகு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 2ல் ராகு இருக்கப்படாது, குடும்பத்தை பிரிச்சிடும். ஆனால் வருமானத்தில் ஒன்று மிகைப்படுத்தி கொடுக்கும், இல்லைன்னா அதாவது இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் இந்த ராகு பகவான். பிரம்மாண்ட நாயகன்னு பேர். அப்போ வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்த ராகு இருக்கிறது நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். ஆனால் அங்கே குரு ஒரு வருஷம் பார்க்க போகிறதால ராகுவையினுடைய பார்வையில், சுப பார்வையில் ராகு பகவான், அதாவது குரு பார்வையில் ராகு பகவான் இருக்கிறதால கண்டிப்பாக இந்த அசுபத்தன்மை இருக்காது, சுபத்தன்மை தான் அதிகரிக்கும். அப்போ பணப்புழக்கம் அதிக ரெட்டிப்பாக இருக்கும், குடும்பத்தில் மேன்மை இருக்கும், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கும், பணம் ரெட்டிப்பு வருமானம் வரும், குடும்பத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும், நிம்மதியான ஒரு சூழல். இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு சூப்பர் அருமையான பலனை தரப்போகிறார். குடும்ப உறுப்பினர்கள் ஒரு டிக்கெட் அதிகமாகும், இல்லை திருமணமாகும், இல்லை குழந்தை பாக்கியம் இருக்கும், குடும்ப விருத்தி ஏற்படும். கேது பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கார். 8ஆம் இடம் இருக்கிறத சுருக்குவார். அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றவங்க விவகாரத்தில் தலையிடாதீங்க. ஏற்கனவே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. இருந்த போதிலும் எச்சரிக்கையாக இருந்தால் மற்றபடி அசிங்கம் அவமானத்தை தவிர்த்து கொள்ளலாம். அதை இன்னும் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் அதை இது பண்ணுறதுக்கு அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தலைக்கு வருது, தலைப்பாயோட போகும். மற்றபடி சனி பகவான் உபஜயஸ்தானம், குரு பகவான் ஆறில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. ராகு கேது பெயர்ச்சியால் ராகு பகவான் நல்லதே செய்யக்கூடிய சூழல். ஸோ மொத்தத்தில் இந்த மகர ராசியில் பிறந்த மகர லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு ஒரு உன்னதமான, ஒரு சிறப்பான, ஒரு மகோன், அதாவது அதிகமான, அதாவது சந்தோஷத்தை தரக்கூடிய, சாதிக்கக்கூடிய ஆண்டாக மாறப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.